Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட தான் நான் உங்களுக்கு மீட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பிளான்ட்டை வந்து நம்ம சீம அகத்தின்னு சொல்லுவோம். அந்த சீம அகத்தி யூசஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட் நெட்டில் போட்டாலே அவ்வளோ கண்டினியூவாக வருங்க. பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். Because அவ்வளோ யூசஸ் இருக்குது இதில். அண்ட் இதை வந்து மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா ஸ்கின் அலர்ஜிஸ்ங்க. ஸ்கின் அலர்ஜிஸ் அப்படின்றது வந்து இந்த சீம அகத்தி இருந்தால் அங்கே வரவே வராது. Because நம்ம தேமல் அந்த மாதிரி இருக்குள்ள பேச்சஸ் அது எல்லாமே வந்து கேர் பண்ணும். இந்த லீஃபை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து நம்ம அரைச்சி மேலே தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு குளிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரல்ஸ் அப்படி இல்லாதவங்க பவுடர் பண்ணியும் குளிக்கலாம். பவுடர் பண்ணி மீன்ஸ் இதை நல்லா காய வச்சு அது கூட கொஞ்சம் மஞ்சள் கலந்து குளிக்கலாம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல். அண்ட் ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பிளான்ட் எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. பறித்து காய வச்சாவது யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த பிளான்ட்ல இருக்குது. டக்குன்னு பார்க்கும்போது இதோட ஸ்மெல் நல்லா இருக்காது, உண்மையாலுமே நல்லா இருக்காது. அந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் இருக்கும். பட் ஆனால் யூசஸ் நிறைய இருக்குங்க. தயவு செஞ்சு மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க.